சிவாய நம. நிறையா பேருக்கு திருவண்ணாமலை போகணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் கால சூழ்நிலைகள் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு இருக்காது. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலையில் திடீர்னு திருவண்ணாமலை போய் அண்ணாமலையாரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ கருவறை முன்னாடி அப்படியே சிவபெருமானை நம்ம பார்க்கும்போது அங்கே இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த அலாதியான இன்பம் வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க. வீட்டிலேருந்து கிளம்பி போகும்போது திருவண்ணாமலை போகிறோம், அண்ணாமலையாரை பார்க்க போகிறோம், என் அப்பனை பார்க்க போகிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் அது பேசணும், அவர்கிட்ட இது பேசணும் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்தில் போவோம். ஆனால் அங்கே போய் நின்ன உடனே ஓம் நமக்கு சிவாய, அப்பா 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 அப்படின்னு அந்த அந்த வார்த்தை தவிர வேற எதுவுமே வாயிலவே வரவே வராது. ஐயா பரம்பொருளை, இந்த பிறவியிலாவது உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தீங்களே, கோடான கோடி நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு கருவறையிலிருந்து நம்ம வரும்போது திரும்பி திரும்பி பார்ப்போம். இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி ஐயனை நம்ம பார்த்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு ஏங்கும். இப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? அப்படி நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உண்மையான பக்தியோடு இருக்கீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். சிவாய நம.